வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நமக்கு நாமளே ஆப்பு வச்சுக்க கூடிய முக்கியமான விஷயங்களை பத்தியும், நமக்கு நாமளே விஷமா மாறக்கூடிய அந்த விஷயங்களை பத்தியும், அதை எப்படியெல்லாம் நம்ம சமாளிக்கலாம் அப்படிங்கறத பத்தியும் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கட்டாயமா இது எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு தகவல் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. முதல்ல நம்மளோட வாழ்க்கையில நமக்கு அதிகப்படியான பிரச்சனைகளை, அதிகப்படியான கஷ்டத்தை, அதிகப்படியான தண்டனைகளை நமக்கு கொடுக்கறது அடுத்தவங்களா இருக்க மாட்டாங்க. நமக்கு நாமளே தான் தேடி தேடி போய் பிரச்சனைகளை விலைக்கு வாங்கிட்டு வருவோம். நம்ம ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வழியனா தேடி போய் வாண்டடா பிரச்சனைகளை வாங்கிட்டு வந்து அப்ப அதுக்கப்புறமா குத்துதே கொடையுதேன்னு வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. சோ இந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நீங்க அதிகமா யார்கிட்டயாவது மன்னிப்பு கேக்குறீங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. மன்னிப்பு கேக்குறது இங்க தப்பே கிடையாதுங்க. ஆனா நீங்க தப்பே பண்ணாம ஒருத்தவங்க கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்களான்னு யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல நம்ம மேல தப்பு இல்லைனாலும் ஒரு உறவுகளை இழந்துடக் கூடாது அப்படிங்கறதுக்காக இந்த இடத்துல பிரச்சனைகளை நம்ம சமாளிக்கணும், பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக நிறைய பேர் தான் மேல தப்பே இல்லைனாலும் வழினா போய் அடுத்தவங்க கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. இந்த மாதிரி இதுவரைக்கும் நீங்க செஞ்சிருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இதுக்கு மேல செய்யாதீங்க. இந்த மாதிரி நீங்க இது வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே விஷம் கொடுத்துக்கிறதுக்கு சமம் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. எந்த ஒரு இடத்துலயும் உங்க மேல தப்பு இல்லாம நீங்களா வழினா போய் யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்காதீங்க. நம்மளுடைய உறவுகள் நமக்கு முக்கியம்தான், அதை விட நமக்கு தன்மானம் முக்கியம் அப்படிங்கறத எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்க மறந்து போயிடாதீங்க. அடுத்த ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களை உரிய முறையில் நடத்தாத ஒருத்தவங்களோட தொடர்புல எப்போதுமே இருக்கீங்களான்னு யோசிச்சு பாருங்க. ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, எப்பயுமே உங்களை மரியாதையோட நடத்தவே மாட்டாங்க, உங்களை ஒரு ஆணாவே மதிக்க மாட்டாங்க, உங்களுக்கான மரியாதையை எப்பயுமே கொடுக்க மாட்டாங்க, அந்த இடத்துல உங்களை முன்னிலைப்படுத்தவே மாட்டாங்க எந்த ஒரு சூழ்நிலையிலையும். இந்த மாதிரி உறவுகளோட நீங்க பயணிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அதை அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இந்த இடத்துல உங்களுடைய மனசுல கஷ்டம் மட்டும்தான் கடைசி வரைக்கும் நிலைக்குமே தவிர இதனால வேற எதுவுமே உங்களுக்கு நடக்காது. அடுத்ததான் மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விமர்சனங்களை பர்சனலா எடுத்துக்கிறீங்களான்னு யோசிச்சு பாருங்க. அதாவது இங்க நிறைய பேர் இருப்பாங்க, எனக்கு வந்து என்னை இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்கன்னு எப்ப பார்த்தாலும் என்ன ஒருத்தவங்க குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, என்னை பத்தி தப்பு தப்பா விமர்சனம் பண்றாங்க அப்படின்லாம் நீங்க இது வரைக்கும் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு மேல வருத்தப்படாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல நம்மளை பத்தி நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பேசுறதுக்கு எப்பயுமே 1000 வார்த்தைகள் 1000 சந்தர்ப்பங்கள் கிடைச்சுக்கிட்டே தான் இருக்கும். இந்த உலகத்துல அடுத்தவங்களை திருப்தி படுத்துறதுக்கு, அடுத்தவங்களுக்கு விமர்சனம் இல்லாம எல்லாத்தையும் சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வரம் அந்த கடவுளுக்கே கிடைக்கல. அதனால இது வந்து தடை, இது வந்து சாதாரண விஷயம்தான். அடுத்தவங்க வந்து உங்களை விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா அதுக்காகலாம் வருத்தப்படாதீங்க. இதுக்கு வந்து ஒரு எண்டு கார்டே கிடையாது. இன்னும் சொல்ல போனா கடைசி வரைக்கும் நம்ம பின்னாலே பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்காகலாம் வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க பயணம் பண்ணுங்க. அப்பதான் அதாவது நம்மளை பத்தி நல்ல விதமா நாம வளரணும் அப்படிங்கறதுக்காக ஒரு சிலர்லாம் நம்மளை பத்தி விமர்சனம் பண்ணுவாங்க. அவங்களுடைய விமர்சனத்தை மட்டும் காது கொடுத்து கேளுங்க. மத்தபடி உங்களை அவாய்ட் பண்ணணும், உங்களை வந்து கீழே தள்ளி விடணும்னு நினைச்சு உங்களை பத்தி விமர்சனம் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்கள விட்டு கடந்து வந்துடுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததா மத்தவங்களோட உங்களை எப்ப பார்த்தாலும் ஒப்பிட்டு பார்த்து அந்த இடத்துல உங்களை நீங்களே தாழ்வு மனப்பான்மையா உங்களை நீங்களே மட்டம் தட்டி உணர்ந்திருக்கிறீங்களான்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் நீங்க இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு மேல அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஒருவேளை அடுத்தவங்க கூட உங்களை கம்பேர் பண்ணி நாமெல்லாம் வேஸ்ட்டுப்பா, அவன்லாம் பெரிய ஆளுப்பா, நாமெல்லாம் இருக்கிறதே வேஸ்ட் அப்படின்லாம் நீங்க உங்களை நினைச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்களே துரோகம் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இங்க நிதர்சனமான உண்மை. முடிஞ்ச வரைக்கும் உங்களை நீங்க வந்து டெவலப் பண்ணிக்க பாருங்க. என்னைக்குமே அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணாதீங்க. கடவுள் எல்லாருக்குமே ஒரு தனிப்பட்ட திறமை கொடுத்திருக்கிறாரு. அவங்களுக்கு ஒரு திறமை இருக்கு அப்படின்னா உங்களுக்கும் ஒரு திறமை இருக்கும். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்துல தனித்துவம் வாய்ந்தவங்க தான். சோ உங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அவங்களுக்கு மட்டும்தான் எல்லா திறமையும் இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் மிக சுத்தமான பொய்ங்க. அதனால இந்த இடத்துல அடுத்தவங்க கூட உங்களை என்னைக்குமே கம்பேர் பண்ணாதீங்க. கம்பேர் பண்ணி உங்களை நீங்களே மட்டம் தட்டிக்காதீங்க. அடுத்ததா அனைவருக்கும் உங்களை நலம் விசாரிக்கணும், இங்க இருக்கிற அத்தனை பேரும் உங்களை நலம் விசாரிக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு மேல அந்த மாதிரி எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா இந்த உலகத்தினுடைய மைய புள்ளியே நான் தான்ப்பா. நான் எப்படி இருக்கிறேன் அப்படின்னு மத்தவங்க வந்து என்கிட்ட விசாரிக்கணும், நீ சூப்பரா இருக்கிற, நீ போட்டிருக்க Dress நல்லா இருக்கு அப்படின்னு எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தியே அடுத்தவங்க நலம் விசாரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அந்த மாதிரி நீங்க நினைக்கிறதும் 1 லிட்டர் விஷத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிச்சிடறதும் ரெண்டுமே ஒண்ணுதான். ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே உங்களுக்கு நீங்க தான் முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர அடுத்தவங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு என்னைக்குமே எதிர்பார்க்காதீங்க. அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சமாகும் அப்படிங்கறத மறந்துடாதீங்க. அடுத்ததா உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் மத்தவங்களோட பயணிக்கிறீங்க, அவங்களுடைய கருத்துக்கு உடன்படுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், இதுக்கு மேல மாத்திக்கோங்க. ஒரு விஷயம் அடுத்தவங்க உங்ககிட்ட சொல்றாங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, சுத்தமா அந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கலனாலும் அந்த விஷயம் அவங்க பண்றது உங்களுக்கு உடன்பாடு இல்ல, உங்களை வந்து அவங்க செய்ய வைக்கிறது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் அவங்களுக்காக நம்ம பொறுத்துக்கிட்டு போலாம் அப்படின்லாம் தயவு செஞ்சு இருக்காதீங்க.
இந்த மாதிரி அடுத்தவங்களுக்காக உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறைச்சு வச்சுக்கிட்டு பிடிக்காத ஒரு விஷயத்த நீங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நிம்மதியே கிடைக்காது. அதனால உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அப்படின்னா ஓப்பனா முன்னாடியே வாயை திறந்து சொல்லிடுங்க, எனக்கு இது பிடிக்கலப்பா, நான் இதை செய்யல அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஒரே ஒரு நொடி தான் நமக்கு சங்கடம் வரும். அந்த அவங்களுக்கும் நமக்கு பிரச்சனையே வந்தாலும் வந்துட்டு போகுது, அந்த ஒரு நொடி தான். ஆனா நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த அவங்களுக்காக நீங்க கடைசி வரைக்கும் செஞ்சீங்கன்னா அந்த வாழ்க்கையே வந்து நரகமா மாறிடும். மறந்து போயிடாதீங்க. அடுத்ததா வாழ்தலை தவிர்க்கிறதுக்காக அதிக நேரம் நீங்க தூங்குறீங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. தயவு செஞ்சு சொல்றேங்க, இது கடைசியான பாயிண்டா இருந்தாலும் இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட். இங்க நிறைய பேர் வந்து ஒரு விஷயத்த தள்ளி போடுறதுக்கு, தவிர்க்கிறதுக்கு, ஒளிஞ்சுக்கிறதுக்காக வாழ்க்கையில நிறைய நேரம் எனக்கு மனசே சரியில்லை, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், இப்படியெல்லாம் டைம் வேஸ்ட் பண்றவங்க இருக்கிறாங்க. சோம்பேறித்தனம் இதுக்கு பேரு. இதுக்கு பேர் வந்து நீங்க ஒளிஞ்சுக்கிறதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி நாட்களை தள்ளி போடுறதுக்காக, வாழ்றதையே தள்ளி போடுறதுக்காக நிறைய பேர் தூங்குவாங்க. இந்த மாதிரிலாம் நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே அடுத்த கட்டத்துக்கு நீங்க போகவே முடியாது. கடைசி வரைக்கும் இந்த பழக்கம், இந்த தூங்கக்கூடிய பழக்கம் இருக்கு பாத்தீங்களா, அது உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை அப்படிங்கறத மறந்துடாதீங்க. சோ நம்மள நாம தான் பாத்துக்கணுமே தவிர அடுத்தவங்க நம்மளை வந்து கேர் பண்ண மாட்டாங்க, பாத்துக்க மாட்டாங்க. சோ அந்த மாதிரி பாத்துக்குவாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சமா இருக்குமே தவிர வேற எதுவுமே நடக்க போறது கிடையாதுங்க. சோ இவ்வளவு நேரம் நான் சொன்ன இந்த அத்தனை பாயிண்ட்டுமே உங்களை நீங்களே கவனிச்சுக்க கூடிய ஒரு பாயிண்ட். அடுத்தவங்க மேல நம்ம எந்த தப்புமே சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா உங்களை நீங்க தான் கேர் பண்ணிக்கணும். சோ இவங்க வந்து இல்லையே, இவங்க இருந்தா என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமே, இவன் எனக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டான், இவன் என்னை விட்டுட்டு போயிட்டான்னு அடுத்தவங்களை பத்தி என்னைக்குமே யோசிக்காதீங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற அத்தனை சம்பவமும் இதுக்கு முன்னால நீங்க பண்ணின அந்த விஷயத்தினுடைய விளைவா தான் இருக்குமே தவிர அடுத்தவங்க பண்ணனதா இருக்காது. ஒருவேளை அடுத்தவங்க உங்களுக்கு துரோகமே பண்ணியிருந்தா கூட நீங்க அமைதியா விட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கைய கரெக்டா நடத்திட்டு போங்க. கண்டிப்பா அவங்களுக்கான தண்டனை கிடைச்சே தீரும். ஆனா அடுத்தவங்களுக்கு தண்டனை கிடைக்கணுங்கிறத மைண்ட்ல வச்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுத்துக்காதீங்க. இப்ப நான் சொன்ன இந்த அத்தனை பாயிண்ட்டுமே நம்மளே நாம நமக்கு வச்சுக்க கூடிய ஒரு மிகப்பெரிய ஆப்பு, நம்மளே நாம நமக்கு வந்து விஷம் கொடுத்துக்கிறதுக்கு சமம் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இந்த விஷயங்களை நீங்க தெளிவா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சரியான மதிப்பும் மரியாதையும் கிடைச்சே தீரும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.